ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் Volker Turk இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயம் அனைவராலும் பேசப்படும் ஒரு விடயமாக மாறியுள்ளது. ஏன் இந்த விஜயம் இவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது? இவர் இங்கு வந்து என்ன செய்ய உள்ளார்? இவர் கூறும் வார்த்தைகள் எப்படி சர்வதேசத்தின் கருத்துக்களையும் இலங்கையின் எதிர்காலத்தையும் பாதிக்கப் போகின்றன? இது தொடர்பாக ஆதவனின் செய்தி பிரிவு ஆராய்கிறது. யார் இந்த Volker Turk? உலகத்தின் மனித உரிமைகள் மீறப்படுகின்ற எந்த மூலையிலும் அந்த இடத்தை ஆவணமாக்கி பாதிக்கப்பட்டவர்களின் குரலாக சர்வதேச கவனத்தை ஈர்க்கும் பணியையே மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் மேற்கொள்கிறார். Volker Turk இப்போது அந்த பொறுப்பில் உள்ளவர். இவரது பதவி காலத்தில் பல உலக அமைதிக்கான முயற்சிகள் நடைபெற்றுள்ளன. அவற்றில் முதன்மையானது சூடானில் நடந்த வன்கொடுமைக்கு எதிராக இவர் குரல் கொடுத்தமை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஏப்ரலில் சூடானில் இரு இராணுவ பிரிவினருக்கிடையில் மோதல் நிலை உக்கிரமடைந்தது. ஆயுதமேந்திய போராட்டம் இறுதியில் பாலியல் வன்கொடுமையாக உருவெடுத்தது. ஒரு வயது குழந்தை முதல் நூற்றுக்கணக்கான பெண்கள் வரை பாலியல் வன்முறைக்கு ஆளானார்கள். இந்த முழுமையான உண்மை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதத்தில் Volker Turk வெளியிட்ட உண்மை தரவுகளால் தான் உலகிற்கு தெரிய வந்தது. இதனால் இந்த விடயத்தில் சர்வதேச ஊடகங்கள் தலையீடு செய்தன. மனித உரிமை அமைப்புகள் நடவடிக்கைக்கு வந்தன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை மற்றும் ஆதரவு முனைப்புகள் ஆரம்பமானது. சூடான் மீது சர்வதேசம் அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டது. காசா இஸ்ரேல் போரில் மனிதாபிமானம் பேச வேண்டும் என்ற இவரின் குரல் ஓங்கி ஒலித்தது. இதனால் முடங்கிய துறைமுகங்கள் திறக்கப்பட்டன. மனிதாபிமான உதவிகள் சென்று சேர்ந்தன. அப்பாவி மக்களின் உணவு கட்டுப்பாடும் இன்னல்களும் வெளிக்கொணரப்பட்டன. இந்த போரில் பசியை ஒரு போர் ஆயுதமாக பயன்படுத்தக்கூடாது என்று கடுமையாக கண்டித்தார். அமெரிக்காவின் போராட்ட உரிமை மீறல்களும் இவரால் வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டது. பல்கலைக்கழக மாணவர்கள் பாலஸ்தீன ஆதரவுக்காக குரல் கொடுத்த போது அந்த மாணவர்கள் மீது அடக்குமுறைகளும் சட்டவிரோத கைது செயற்பாடுகளும் பல்கலைக்கழகத்தில் இருந்து இடைநீக்குவதும் இடம்பெற்றன. Volker Turk இதை மூடப்பட்ட உரிமை குரல் என கண்டித்து அறிக்கையிட்டார். இதனால் அமெரிக்காவில் சில நகரங்களில் போலீஸ் அதிகாரங்கள் மீண்டும் பரிசீலிக்கப்பட்டன. உக்ரைனில் ரஷ்யா மேற்கொண்ட மனித உரிமை மீறல்கள் குறித்து Volker Turk ஆதாரங்கள் வெளியிட்டதனூடாக ஐரோப்பிய ஒன்றியம் ரஷ்யாவுக்கு மேலும் பொருளாதார தடைகளை விதித்தது. இப்படி உலகத்தில் பல மாற்றங்களை தூண்டிய Volker Turk இன்று இலங்கையில். இலங்கை தொடர்பான அடுத்த ஐநா அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாதத்தில் சமர்ப்பிக்கப்படவிருக்கும் நிலையில் அதன் முன்னோட்டமாகவே இந்த விஜயம் இன்று அனைவராலும் பேசப்படும் செய்தியாக மாறியுள்ளது. உண்மை, மனித உரிமை, நீதி மற்றும் மாற்றங்கள் பற்றி பேசும் இவரின் குரல் இன்றைய உலகத்தின் அடிப்படை தேவையாக மாறியுள்ளது. Volker Turkin வருகையும் அவர் கூறும் வார்த்தைகளும் இலங்கை தீவின் எதிர்காலத்தை எந்த பக்கம் திருப்பும் என்பதை காலம்தான் பதிலளிக்க வேண்டும்.